நான் உங்கள் இயற்கையாளன் தவம் பேசுகிறேன். நாம வந்து இந்த விவசாயம், இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு பேசுகிறோம். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணியிருந்தீங்க, என்கிட்ட இடம் இருக்கு இடம் இருக்குன்னு. எல்லாருமே நினைக்கிறோம் வேலையை விட்டுட்டு விவசாயத்தில் இறங்கின உடனே கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிடலாம், லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிடலாம். மிகப்பெரிய கஷ்டம். நிறைய பேர் ஐடி நிறுவனங்கள்ல இருந்து இந்த யூடியூப்பை பார்த்துட்டு அவசர அவசரமா வந்து இடத்த வாங்கி வேலை பார்க்குறப்ப அவங்களால முடியறதில்லை, திரும்ப வேலைக்கே ஓடிடுறாங்க. அதனால வந்து இந்த யூடியூப்பை பார்த்துட்டு விவசாயம் பண்ணிடலாம்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. ஏன்னா நான் வந்து என்னுடைய எல்லாருமே ப்ளஸ் பாயிண்ட்டை தான் சொல்லுவாங்க, நான் சொல்றது எல்லாமே மைனஸ் பாயிண்ட். ரொம்ப கஷ்டமா இருக்கு உண்மையிலேயே. ஒரு 2 நாள் கூட நம்மளால நின்று வெயில்ல விவசாயம் பண்ண முடியல. வேலையை விட்டுட்டு இடத்த வாங்கிடுறோம் காசை போட்டு. இந்த இடம்ன்றது இருக்கு இல்லையா, அது வந்து பணம் போட போட வாங்கிக்கிட்டே இருக்கும் லட்சக்கணக்கில். அதனால வந்து அவசரப்பட்டு யாரும் நிலத்துல பணத்தை கொட்டிடாதீங்க. நான் இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட இதனால என்ன பண்றேன்னா, நான் பணத்தை போடுறதுக்கே பயப்படுறேன். நிலத்துல பணத்தை போட்டா எடுக்க முடியாதான். நிறைய பேர்கிட்ட போய் இது மாதிரி இந்த நான் இப்ப இருக்கிறது ராமநாதபுரம், ராமநாதபுரத்தை சுத்தி இருக்கக்கூடிய விவசாயம் செய்யக்கூடிய பெரிய ஏக்கர்ல அவங்களெல்லாம் பார்த்து பார்த்து கேட்கிறேன். நான் என்னன்னா, அவங்க நீங்க எப்படி விவசாயம் பண்றீங்க, உங்களுக்கு வந்து கஷ்டமா இல்லையா அப்படின்னு அவங்களுடைய அனுபவங்களை எல்லாம் கேட்கிறப்ப கண்ணீர் வெடிக்கிறாங்க. பல லட்சங்களை போட்டுட்டு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன் நான். ஈசிஆர்ல ஒருத்தர் சிக்கலுக்கு பக்கத்துல ஒரு 40 ஏக்கர்ல இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பல லட்சத்தை போட்டுட்டு எடுக்க முடியல, பல லட்சம் கடனா இல்லையா ஆயிட்டாரு. அதனால நிலத்துல அவசரப்பட்டு பணத்தை போட்டுறாதீங்கன்னு சொன்னதுனால நான் வந்து இங்க அவர் என்ன பண்றாரு, தண்ணி வசதிக்கு என்ன செய்யறாரு அப்படின்னு அவருடைய அனுபவங்கள் எல்லாம் கேட்கிறப்ப எனக்கே பயமா இருக்கு, திரும்ப நம்ம வேலைக்கு போயிடலாமா அப்படின்னு. அதுக்காக பாக்குறதுக்காக வந்தேன். சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப நீங்க பணத்தை போடுறதுக்கு முன்னாடி பல பேர்கிட்ட அவங்களுடைய அனுபவங்களை கேட்டதுக்கு அப்புறம் பணத்தை கொட்டுங்க. ஒரு நேரம் பணத்தை நிலத்துல கொட்டிட்டீங்க, திரும்ப எடுக்கவே முடியாது, கடனாளி ஆயிருவீங்க. அப்புறம் ஒர்க் ப்ரெஷரை விட இந்த ப்ரெஷர் அதிகமாயிடும், டென்ஷன் ஆயிடுவீங்க. அதனால ஒரு ஒரு ரூபாயவும் நிலத்துல போடுறப்ப பார்த்து பார்த்து போட வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அதுக்கு தண்ணியை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்? தண்ணி கிடைச்சிட்டா மட்டும் பணம் வந்து கொட்டிருமா, விவசாயம் பண்ணிடலாமா, கோழி பண்ண வச்சிடலாம், மாட்டு பண்ண வச்சிடலாம், பால் வந்துடும், முட்டை வந்துடும், லட்சக்கணக்கில் பணம் வந்துடும். இல்ல, நீங்க யூடியூப்ல பாக்குறதெல்லாம் அவங்க பிளஸ்ஸை மட்டும்தான் சொல்றாங்க, அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய வழி இருக்கு. அதையெல்லாம் நான் உங்களிடம் கற்பிக்க வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். இப்ப நாம முதல்ல நமக்கு இடம் கிடைச்சிருச்சுன்னா அந்த இடத்துல தண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்ததுக்கு அப்புறம் தண்ணியில இன்வெஸ்ட் பண்ணணும். நீங்க பாட்டுல போய் ஒரு 10 லட்சம் 5 லட்சத்தை தண்ணிக்காக போட்டுறக்கூடாது. அது எப்படி செய்யணுன்றதான் ஒருத்தர் இப்ப பண்ணி பார்த்திருக்காரு. இப்ப ஒரு 40 ஏக்கர் இருக்குன்னு இருக்கு வச்சுக்கோங்களேன். இந்த பாருங்களேன், சுத்தி பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இப்போ இது ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து தண்ணியே இல்லை. அப்ப தண்ணியை நம்ம முதல்ல எப்படி சரி பண்ணணும், தண்ணிக்கு எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றத, தண்ணியை ரெடி பண்ணா மட்டும்தான் நீங்க விவசாயத்துல இறங்கணும். இல்லைன்னா விவசாயத்துல இறங்கவே கூடாது. அப்ப இப்படி ஒரு 40 ஏக்கர் நம்மள்ட்ட கிடைக்கிறப்ப முதல்ல தண்ணியை பாருங்க. வாங்க காமிக்கிற தண்ணி இந்த நிலங்கள்ல இருக்கா இல்லையா அப்படின்றதுக்கு ஒரு மெத்தட் இருக்கு. அதுல தண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இப்போ என்னன்னா, இந்த 40 ஏக்கர்ல அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தண்ணி கண்டுபிடிக்கிறார். ஓரளவுக்கு தண்ணி இருக்கா, இந்த பூமியில விவசாயம்லாம் போட்டா வருமா அப்படின்னு பாக்குறதுக்கு ஒரு 20 அடியில தோண்டணும்னா தண்ணியாவது வரணும். இந்த மேல் ஊத்துன்னு சொல்றோம்ல, அது இருக்கணும். அப்படின்றதுக்கு இடத்துல ஏதாவது ஒரு மூலையில தோண்டணும். வாங்க இப்ப பார்க்கலாம். அந்த மாதிரி பண்ணி பார்க்கணும் முதல்ல. அப்படி செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நாம தண்ணிக்கான சோர்ஸை ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் விவசாயத்துல இறங்கணும். இந்த மாதிரி தோண்டி பார்க்கணும். ஆழமா இருக்கு பாத்தீங்களா? இப்ப பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 அடி இருக்கும் அல்லது ஒரு 15 அடி இருக்கும். தோண்டி பார்த்தா தண்ணி இல்லை இந்த இடத்துல. முதல்ல தண்ணியை தேடுங்க. முதல் வருஷம் தண்ணி எப்படி கிடைக்குது அந்த இடத்துக்கு, தண்ணியை சேமிச்சு வைக்க பழகுங்க. ஒரு வருஷத்துக்கு தண்ணி இருக்குமா நமக்குன்றத பாருங்க. அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல, அது 10 ஏக்கரா இருக்கட்டும், 5 ஏக்கரா இருக்கட்டும், 2 ஏக்கரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் தான் நீங்க அந்த நிலத்துல பணத்தை போடணும். முதல்ல வேலிலாம் போட்டுறாதீங்க அவசரப்பட்டு. தண்ணியை ரெடி பண்ணணும். அதுக்கு போர் மூலமாகவோ அல்லது வரத்த தண்ணியவோ ஒரு வருஷத்துக்கு அந்த இடத்துல தண்ணியை சேமிக்க முடியுமான்னு சேமிச்சு பழகுங்க. தண்ணியை சேமிச்சு பழகுனதுக்கு அப்புறம் தான் நீங்க விவசாயத்துக்குள்ள இறங்கணும். சாதாரண விஷயம் அல்ல. நிறைய பேரு பல லட்சங்களை இழந்து திரும்ப வேலைக்கே போயிருக்காங்க. ஒரு ஒரு ரூபாயும் பார்த்து போடுங்கள். அடுத்த எபிசோட்ல நாம பார்க்கலாம். விவசாயம் செய்வது மிகப்பெரிய கடினமான வேலை. அதுவும் இந்த யூடியூப்பை பார்த்துட்டு வர்றாங்க அவங்களுக்கு மிக கடினமான வேலை. யாரும் இறங்கியவுடன் பணம் வந்துவிடும் என்று நினைக்காதீர்கள். குறைந்தது ஒரு 3 வருஷமாவது நீங்க கஷ்டப்படணும். அதுக்கப்புறம்தான் பணம் பலன் கிடைக்கும் விவசாயத்தில். விவசாயம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. உடல் உழைப்பை தாண்டியும் பணத்தை தாண்டியும் இரண்டையுமே சேர்த்து போட்டாலும் ஆட்கள் கிடைக்குமா வேலைக்குன்றது ஒரு கேள்விக்குறி. அதை பற்றி நாம் அடுத்த காணொலியில் பேசுவோம். நன்றி.